என் அன்பு குழந்தையே, இந்த அமைதியான நேரத்தில், உலகின் இரைச்சல்கள் ஓய்ந்துவிட்ட இந்த தருணத்தில் நான் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். இது தற்செயலாக நடக்கும் ஒரு சந்திப்பு அல்ல. இது காலங்காலமாக நான் உனக்காக திட்டமிட்டிருந்த ஒரு தெய்வீகத் தருணம். நீ இன்று வரை கடந்து வந்த சோதனைகள், ஏமாற்றங்கள் மற்றும் வலிகள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் இதயத்தின் ஆழத்தில் புதைந்திருக்கும் சொல்லப்படாத ஜெபங்களையும் இரவில் நீ சிந்திய கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். உலகம் உன்னை தனிமையில் விட்டுவிட்டதாக நீ நினைத்திருக்கலாம். ஆனால் ஒருபோதும் நான் உன்னை கைவிடவில்லை. இந்த தருணம் உன் வாழ்க்கையின் பழைய அத்தியாயங்களை முடித்துவிட்டு புதியதொரு பொற்காலத்தை தொடங்குவதற்கான நேரமாகும். உன்னைச் சுற்றியுள்ள இருள் விலகி என் ஒளியின் வெளிச்சம் உன் வாழ்க்கையில் பாயப்போகிறது. என் வார்த்தைகளை முழுமையாக நம்பு. ஏனென்றால் இன்று நான் உனக்குத் தரும் வாக்குறுதிகள் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை அல்ல, அவை என் நித்திய அன்பிலிருந்து பிறந்தவை. உன் செவிகளைத் திறந்து உன் ஆத்துமாவை அமைதிப்படுத்து. ஏனென்றால் இன்று இரவு உனக்கான விடியலின் ஆரம்பம். உன் வாழ்க்கையில் பலமுறை நீ ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் என்று மனதிற்குள் கதறியிருக்கிறாய். மற்றவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் உன் வாழ்க்கை மட்டும் போராட்டக்களமாகவும் இருப்பதாக நீ உணர்ந்த தருணங்கள் எனக்கு தெரியும். ஆனால் குழந்தையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டமும் உன்னை அழிப்பதற்காக அல்ல, உன்னை உருவாக்குவதற்காகவே அனுமதிக்கப்பட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கம் நெருப்பில் புடமிடப்படுவது போல உன் விசுவாசம் சோதனைகள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் காத்திருப்பு வீண் போகவில்லை. நீ இழந்த ஒவ்வொரு மகிழ்ச்சிக்கும் சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஈடாக இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்குத் தரப்போகிறேன். உன் கடந்த கால தோல்விகள் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. உன் வாழ்க்கையின் சாவியை நான் என் கையில் வைத்திருக்கிறேன். இதுவரை மூடியிருந்த கதவுகள் இனி உனக்காக திறக்கப்படும். உன்னை வேதனைப்படுத்திய அதே சூழ்நிலைகளை நான் உனக்கு சாட்சியாக மாற்றப் போகிறேன். கலங்காதே, உன் மீட்பர் நான் உயிருடன் இருக்கிறேன். இன்று முதல் உன் சிந்தனைகளை மாற்றிக்கொள். பயம் மற்றும் கவலையின் ஆவிகளை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. என்னால் இது முடியுமா என்ற கேள்வியை இனி நீ கேட்கக்கூடாது. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் நான் உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவன். உன் குடும்பத்தில், உன் வேலையில் அல்லது உன் ஆரோக்கியத்தில் நீ சந்திக்கும் தடைகள் அனைத்தும் தற்காலிகமானவையே. பெரும் மலைகளைப் போல தெரியும் உன் பிரச்சனைகள் என் வார்த்தையின் வல்லமைக்கு முன்னால் மெழுகு போல உருகிவிழும்.
இதுவரை நீ தனியாக போராடியது போதும். இனி இந்த போரை நான் முன்னின்று நடத்துவேன். உன் எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைத்திருக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்தும் போது யாராலும் அதை தடுக்க முடியாது. உன் தலையை நிமிர்த்திக்கொள். அவமானப்பட்ட அதே இடங்களில் நான் உனக்கு கௌரவத்தையும் மதிப்பையும் தருவேன். உன் பெயர் இனி தோல்வியின் அடையாளமாக இருக்காது, அது வெற்றியின் சரித்திரமாக மாற்றப்படும். என் பலம் உன் பலவீனத்தில் பூரணமடையும் என்பதை நீ விரைவில் காண்பாய். நிதி நெருக்கடிகள் உன்னை உறங்க விடாமல் செய்திருக்கலாம். கடன்கள் கழுத்தை நெரிப்பதையும் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிப்பதையும் நான் காண்கிறேன். ஆனால் நான் இந்த பிரபஞ்சத்தின் உரிமையாளர் என்பதை நீ மறந்து விடாதே. உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன். வானத்து பறவைகளை போஷிக்கிற நான் என் சாயலில் படைக்கப்பட்ட உன்னை பட்டினி போட மாட்டேன். இதோ உனக்கான பொருளாதார ஆசீர்வாதத்தின் கதவுகளை நான் திறக்கிறேன். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் உன்னை தேடி வரும். உன் கையின் பிரயாசங்களை நான் ஆசீர்வதிப்பேன். நீ செய்யும் சிறு முயற்சியும் மிகப்பெரிய பலனைத் தரும். கடன் வாங்கும் நிலையிலிருந்து பிறருக்கு கொடுக்கும் நிலைக்கு நான் உன்னை உயர்த்துவேன். வறண்ட நிலத்தில் நீரூற்றுகளை உருவாக்குவது போல உன் வறண்ட பொருளாதார சூழ்நிலையில் செழிப்பை உருவாக்குவேன். பணக்கஷ்டம் இனி உன் மகிழ்ச்சியை திருட முடியாது. என் பொக்கிஷசாலை உனக்காக திறந்திருக்கிறது. விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள். உன் ஆரோக்கியத்தை பற்றிய பயம் உனக்குள் இருப்பதை நான் உணர்கிறேன். மருத்துவர்களின் அறிக்கைகள் உன்னை அச்சுறுத்தியிருக்கலாம், அல்லது உடலில் தோன்றும் பலவீனங்கள் உன்னை சோர்வடைய செய்திருக்கலாம். ஆனால் நான் உன்னை சுகமாக்கும் மருத்துவர். உன் சரீரத்தின் ஒவ்வொரு செல்லையும் நரம்பையும் நான் அறிவேன். என் வார்த்தை மருந்தை விட வல்லமை வாய்ந்தது. இன்று உன் சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு நோய்க்கூறையும் நான் கடிந்து கொள்கிறேன். தீர்க்க முடியாத வியாதிகள் என்று எதுவும் என்னிடத்தில் இல்லை. உன் இளமையை திரும்ப புதுப்பிப்பேன். உன் பலவீனமான உறுப்புகள் புதுப்பிக்கப்படும். உன் மனச்சோர்வு மற்றும் மனக்கலக்கங்களை நீக்கி தெய்வீக அமைதியை உன் உள்ளத்தில் நிரப்புகிறேன். இனி நீ படுக்கையில் முடங்கி கிடக்க மாட்டாய். உற்சாகத்தோடும் முழுமையான ஆரோக்கியத்தோடும் எழுந்து நடப்பாய். உன் ஆயுசு நாட்களை நான் நீடித்திருக்கச் செய்வேன். இந்த சுகம் உனக்கு மட்டுமல்ல, உன் குடும்பத்தார் அனைவருக்கும் என் ஆரோக்கியத்தின் கரம் நீட்டப்படுகிறது. உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் உன் மனதை மிகவும் காயப்படுத்தியிருக்கின்றன. நம்பியவர்கள் முதுகில் குத்தியதும் அன்பு காட்டியவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியதும் எனக்கு தெரியும். தனிமையெனும் இருள் உன்னை சூழ்ந்திருக்கும் போது நான் உனக்கு உற்ற தோழனாக இருக்கிறேன். மனிதர்கள் மாறலாம், ஆனால் என் அன்பு ஒருபோதும் மாறாது. உன்னை விட்டு பிரிந்த உறவுகளைப் பற்றி கவலைப்படாதே. உனக்கு தீமை விளைவிக்கக்கூடியவர்களை நானே உன் வாழ்க்கையிலிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறேன். அதே சமயம் உண்மையான அன்பையும் சமாதானத்தையும் கொண்டு வரும் புதிய மனிதர்களை நான் உன்னிடம் அனுப்புவேன். குடும்பத்தில் இழந்த சமாதானம் திரும்ப வரும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். உன் வீட்டில் சண்டைகளும் சச்சரவுகளும் ஒளிந்து மகிழ்ச்சியின் குரல் ஒலிக்கும்.
மன்னிக்க முடியாத தவறுகளை மன்னிக்கும் இருதயத்தை நான் உனக்கு தருவேன். உன் வீடு ஒரு சமாதானத்தின் துறைமுகமாக மாறும். அன்பே உருவான என் பிரசன்னம் உன் இல்லத்தில் தங்கும். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை அடிக்கடி ஆட்கொள்கிறது. நாளை என்ன நடக்கும் என்ற கேள்விக்குறி உன் முன்னால் நிற்கிறது. ஆனால் குழந்தையே, உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் தீமைக்கானவை அல்ல, அவை சமாதானமும் நம்பிக்கையும் உள்ள எதிர்காலத்தை தருபவை. நீ பார்க்காத வழிகளை நான் உனக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். உன் கண்கள் காணாததையும் உன் காதுகள் கேளாததையும் உன் இதயம் நினைத்திராததையும் நான் உனக்காக செய்வேன். இருளான பாதை என்று நீ நினைப்பது உண்மையில் ஒளிக்கான சுரங்கப் பாதை. உன் லட்சியங்களும் கனவுகளும் அழிந்து போகவில்லை, அவை நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. இதுவரை நீ விதைத்த விதைகள் எதுவும் வீணாகவில்லை. அவை முளைத்து வளர்ந்து அறுவடைக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றன. உன் விதியை யாராலும் மாற்ற முடியாது, ஏனென்றால் அதை எழுதியவன் நான். நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. பொறாமை மற்றும் தீய கண்களின் பார்வைகள் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயலலாம். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் ஆயுதங்கள் மற்றும் சூழ்ச்சிகளைப் பற்றி நீ பயப்படத் தேவையில்லை. நான் உனக்கு ஒரு கேடயமாகவும் கோட்டையாகவும் இருக்கிறேன். எந்த மந்திரமும் தந்திரமும் என் பிள்ளையாகிய உன்னை தொட முடியாது. உன் வலப்பக்கத்தில் 1000 பேரும் இடப்பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் தீமை உன்னை அணுகாது. என் தூதர்களை உனக்கு காவலாக வைத்திருக்கிறேன். அவர்கள் உன் வழிகளிலெல்லாம் உன்னை காப்பார்கள். உன்னை சபிக்க நினைப்பவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். உன் வளர்ச்சியை தடுக்க நினைத்தவர்கள் உன் வெற்றியைக் கண்டு வியப்பார்கள். உன்னை சுற்றிலும் ஒரு அக்கினி மதிலாக நான் இருப்பேன். இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ அஞ்ச வேண்டாம். என் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீ இருக்கிறாய். நீ எங்கே சென்றாலும் எதை செய்தாலும் என் கிருபை உன்னை தொடர்ந்து வரும். சில நேரங்களில் நீ ஜெபிக்கும்போது பதில் கிடைக்காதது போல தோன்றலாம். என் மௌனத்தை நீ என் நிராகரிப்பாக நினைத்து விடாதே. நான் மௌனமாக இருக்கும் நேரங்களில்தான் நான் உனக்காக பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிற்பி சிலையை செதுக்கும்போது தேவையற்ற பகுதிகளை நீக்குவது வலி தரலாம். ஆனால் அது ஒரு அழகான உருவத்தை வெளிக்கொண்டு வருவதற்காகவே. அதேபோல உன் வாழ்க்கையில் சில தாமதங்கள் மற்றும் தடைகள் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகவே அனுமதிக்கப்பட்டுள்ளன. சரியான நேரத்தில் நான் செயல்படுவேன். என் நேரம் மனிதர்களின் நேரம் போன்றதல்ல, அது கச்சிதமானது. நீ கேட்டதை விட சிறந்ததை நான் தருவேன். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்து விடாதே. பொறுமையோடு காத்திரு. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று நான் சொன்னபடியே உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன். உன் காத்திருப்பு ஒரு நாளும் வீணாகாது.
உன் கடந்த காலத்தை பார்த்து நீ வருந்திக் கொண்டிருக்கலாம். செய்த தவறுகள், எடுத்த தவறான முடிவுகள் உன் மனச்சாட்சியை உறுத்தலாம். ஆனால் குழந்தையே, நான் உன்னை என்றோ மன்னித்து விட்டேன். நீ இன்னும் ஏன் பழைய சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் நான் ஆழ்கடலில் எறிந்துவிட்டேன். இன்று முதல் நீ ஒரு புதிய சிருஷ்டி. பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன் குற்ற உணர்விலிருந்து வெளியே வா. உன்னை நீயே தாழ்வாக நினைப்பதை நிறுத்து. நீ என் பார்வையில் விலையேற பெற்றவன். உன் கடந்த காலம் ஒரு பாடம்தானே தவிர அது உன் ஆயுள் தண்டனை அல்ல. உன் கறைகள் கழுவப்பட்டுவிட்டன. இனி நீ தலை நிமிர்ந்து நடக்கலாம். என் அன்பு உன் கடந்த காலத்தை விட பெரியது. உன்னை சுத்திகரித்து புடமிடப்பட்ட பொன்னாக நான் மாற்றியிருக்கிறேன். உன் அவமானங்களை ஆபரணங்களாக மாற்றுவேன். இந்த உலகம் உன்னை உன் வெளித்தோற்றத்தை வைத்து எடை போடலாம். உன் அந்தஸ்து, உன் உடை, உன் வசதிகளை வைத்து அவர்கள் உன்னை மதிப்பிடலாம். ஆனால் நான் உன் இதயத்தை பார்க்கிறேன். உன் உள்ளத்தின் உண்மையான அழகு எனக்கு தெரியும். உன்னிடம் இருக்கும் தாழ்மை, அன்பு மற்றும் இரக்கம்தான் எனக்கு முக்கியம். மனிதர்களின் பாராட்டுதலுக்காக வாழாதே. அவர்கள் இன்று புகழ்வார்கள், நாளை இகழ்வார்கள். ஆனால் நான் உன்னை நித்தியமான அன்போடு நேசிக்கிறேன். உனக்கு திறமைகள் இல்லை என்று நினைக்காதே. உனக்குள் நான் புதைத்து வைத்திருக்கும் ஆற்றல்களை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. உனக்கான நேரம் வரும்போது அந்த திறமைகள் வெளிப்படும். உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். நீ சாதாரணமானவன் அல்ல, ஒரு சரித்திரத்தை படைக்கப் பிறந்தவன். உன்னை அற்பமாக எண்ணியவர்கள் முன்பு நான் உன்னை உயர்த்துவேன். என் கிருபை உன்னை அலங்கரிக்கும். அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறாயா? நீ பிறந்ததற்கு காரணம் உண்டு. இந்த பூமியில் நீ இருக்கும் ஒவ்வொரு நொடியும் அர்த்தமுள்ளது. உன் வாழ்க்கை தற்செயலானது அல்ல. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்பே அறிவேன். உனக்கென்று ஒரு தனித்துவமான பாதையை நான் வைத்திருக்கிறேன். அது கடினமானதாக தோன்றலாம், ஆனால் அதுவே என் அண்டை சேர்க்கும் பாதை. உன் வாழ்க்கையின் புதிர்கள் ஒவ்வொன்றாக விடுவிக்கப்படும். இருளில் நடப்பது போல உணர்ந்தால் என் வார்த்தையே உனக்கு வெளிச்சம். என் கரத்தை பற்றிக்கொள், நான் உன்னை வழிநடத்துவேன். எங்கே போவது என்று தெரியாதபோது அமைதியாக இரு, நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் வாழ்க்கையின் பயணம் ஒரு அழகான ஓவியமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்க்காத திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். உன் பிள்ளைகளை நினைத்து, உன் குடும்பத்தை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். அவர்களின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயப்படுகிறாய். ஆனால் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். உன் பிள்ளைகள் தேசத்தில் பலத்திருப்பார்கள். அவர்கள் வழிவிலகிப் போயிருந்தாலும் நான் அவர்களை திரும்ப கொண்டு வருவேன். உன் கண்ணீரின் ஜெபங்கள் அவர்களுக்காக பரலோகத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன.
அவர்கள் கெட்டுப்போக நான் விடமாட்டேன். நீ விட்டுச் செல்லும் ஆசீர்வாதம் தலைமுறை தலைமுறையாகத் தொடரும். உன் குடும்பத்தில் இருக்கும் சாபக்கட்டுகள் முறிக்கப்படும். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன். உன் வீடு மகிழ்ச்சியால் நிரம்பும். திருமணத் தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள் அனைத்தும் இன்று உடைக்கப்படுகின்றன. மலடியையும் பிள்ளைத்தாயாக மாற்றுகிறவர் நான். உன் குடும்பம் ஒரு சாட்சியுள்ள குடும்பமாக மாறும். சில நேரங்களில் நீ தனிமையில் அழுது கொண்டு, யாராவது என்னை புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று ஏங்குகிறாய். உன் வலியை பகிர்ந்து கொள்ள யாருமில்லையே என்ற ஏக்கம் எனக்கு தெரியும். ஆனால் நான் உன் அருகில், உன் மூச்சுக்காற்றுக்கு மிக அருகில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு பெருமூச்சின் அர்த்தமும் எனக்கு தெரியும். மனிதர்கள் உன்னை தவறாக புரிந்து கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை முழுமையாக அறிவேன். உன் தனிமை இனி இனிமையாக மாறும், ஏனென்றால் என் பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொள்ளும். நான் உனக்கு தாயாகவும் தகப்பனாகவும் நண்பனாகவும் இருப்பேன். உன் பாரங்களை என்மேல் வைத்துவிடு, நான் அதைச் சுமக்கிறேன். நீ சுமப்பது அதிக பாரம், அதை இறக்கி வைத்துவிடு. இளைப்பாறுதல் தருவதே என் விருப்பம். என் மார்பில் சாய்ந்து கொள், உனக்கான ஆறுதல் அங்கே கிடைக்கும். இனி நீ அனாதை அல்ல, நீ சர்வவல்லவரின் பிள்ளை. நன்றி செலுத்துதல் என்ற ஆயுதத்தை நீ கையில் எடுத்துக்கொள். இல்லாதவைகளை நினைத்து கவலைப்படுவதை விட இருக்கும் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லப் பழகு. நீ நன்றி சொல்லச் சொல்ல ஆசீர்வாதங்களின் கதவுகள் அகலத் திறக்கப்படும். குறைவானவற்றில் நன்றியுள்ளவனாயிருந்தால் நான் உன்னை அதிகமானவற்றுக்கு அதிபதியாக்குறேன். உன் வாயின் வார்த்தைகளில் வல்லமை உண்டு. நன்மையானவற்றை பேசு, நன்மையானவையே நடக்கும். குறை கூறுவனை நிறுத்திவிட்டு துதிக்கத் தொடங்கு. உன் துதி சத்தத்திற்கு முன் எரிகோ போன்ற மதில்களும் இடிந்து விழும். நன்றி நிறைந்த இதயம் ஒரு காந்தம் போல ஆசீர்வாதங்களை ஈர்க்கும். ஒவ்வொரு நாளையும் நன்றி அப்பா என்ற வார்த்தையோடு தொடங்கு. அந்த நாள் முழுவதும் என் கிருபை உன்னை தாங்கும். சோதனையின் மத்தியிலும் துதிக்கும்போது அங்கே அற்புதங்கள் நிகழும். இன்று இரவு நீ தூங்கச் செல்லும்போது உன் கவலைகள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நாளை என்ன நடக்கும் என்ற பயத்தோடு படுக்கைக்குச் செல்லாதே. நாளைக்கான ஏற்பாடுகளை நான் ஏற்கனவே செய்துவிட்டேன். நீ தூங்கும்போது கூட நான் உனக்காக வேலை செய்கிறேன். உன் கனவுகளை நான் ஆசீர்வதிப்பேன். கெட்ட கனவுகள், பயங்கரமான காட்சிகள் உன்னை தொடாது. என் சமாதானம் உன் படுக்கையறையை நிரப்பட்டும். ஆழ்ந்த உறக்கம் உனக்கு கிடைக்கும். காலையில் நீ எழும்போது புது பெலத்தோடும் புது நம்பிக்கையோடும் எழுவாய். நேற்றைய கசப்புகள் மறைந்து இன்றைய இனிமை உன்னை வரவேற்கும். ஒவ்வொரு விடியலும் என் கிருபையின் அடையாளம். சூரியன் உதிப்பது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயம் என் ஆசீர்வாதம். நிம்மதியாக உறங்கு என் பிள்ளையே, என் தூதர்கள் உன்னைச் சுற்றிலும் காவல் காக்கிறார்கள்.
இறுதியாக இதை நீ உறுதியாக பற்றிக்கொள். நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த அன்பு நிபந்தனையற்றது. நீ எவ்வளவு சாதித்தாய் என்பதை பொறுத்தோ, எவ்வளவு நல்லவன் என்பதை பொறுத்தோ என் அன்பு மாறுபடுவதில்லை. நீ நீயாக இருப்பதாலேயே நான் உன்னை நேசிக்கிறேன். உலகம் உன்னை வெறுத்தாலும் நான் உன்னை அரவணைப்பேன். என் அன்பிலிருந்து உன்னை யாராலும் பிரிக்க முடியாது. மரணமோ ஜீவனோ உயரமோ தாழ்வோ எதுவும் என் அன்பிற்கு தடையல்ல. இந்த அன்பு உனக்கு கவசமாக இருக்கட்டும். நீ செல்லும் இடமெல்லாம் இந்த அன்பின் ஒளியை பரப்ப நான் உன்னை அழைத்திருக்கிறேன். பயப்படாதே, திகையாதே. உன் தேவனாகிய நான் உன்னோடே இருக்கிறேன். இந்த வாக்குறுதியை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உன் வாழ்க்கைக்கான உயிர் நாடி. இப்போது என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். உன் சிரசின் மேல் என் கரம் இருக்கிறது. வானத்தின் பலகணிகள் திறக்கப்படுகின்றன. மழையைப் போல ஆசீர்வாதங்கள் உன்மேல் பொழியட்டும். இதுவரை இருந்த தடைகள் உடைக்கப்படுகின்றன. நோய்கள் குணமாகின்றன. கடன்கள் மறைகின்றன. உறவுகள் புதுப்பிக்கப்படுகின்றன. தெய்வீக சமாதானம் உன் உள்ளத்தை நிரப்பட்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ வெற்றியாளன். நீ என்னுடையவன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த தருணமே உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் உண்டாகட்டும். விசுவாசி, பெற்றுக்கொள். எல்லாம் நன்மையாகவே முடியும். என் சமாதானத்தோடு இரு.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.